அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் சாதனா. என் பதிவு எண் 212. பெருமாள் பாடல். ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. பாரத தேவா பாண்டவர் நேசா பதமலர் பணிந்தோமே. பாரத தேவா பண்டவர் நேசா பதமலர் பணிந்தோமே. உன் பதமலர் பணிந்தேமே. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. கண்ணா கண்ணா. ஞானமலர் கண்ணா ஆயகுல விளக்கே, வானும் கடலும் வார்த்து எடுத்து பொன் உருவே, காணத்தில் உயிர் இன்னத்தை காண்பிக்கும் கண்ணா. தானே உலகாகி தனக்குள்ளே தன் அடங்கி மணக்குள மாதர் மஞ்சள் முகம் காத்து வாழ்விப்பாய் என்றும் மலர்தாள் காரும் பாற்றி நானும் தொழதேன் நம்பி பரந்தாமே. உன் நாமம் உரைகின்ற நல்லோர் நலம் வழியே. ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. நன்றி, வணக்கம்.